இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த உருளைக்கிழங்குலாம் வச்சு ஃபிங்கர் ஃப்ரை பண்ணுற மாதிரி பப்பாளி காயை வச்சு ஃபிங்கர் ஃப்ரை பண்ணேன். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த பப்பாளி காயை நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பப்பாளி காயை தோலை சீவி இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க வெட்டுறதுக்குள்ளே. கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 2 பல் பூண்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வெட்டி வச்ச காய் மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வத்தத்தூள், அப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கரம் மசாலா, கொஞ்சோண்டு உப்பு தேவைக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. நம்ம பொரிக்கிற நேரத்தில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பொரிங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் என்னமோ ரொம்ப மாச்சலாயிட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க முடியாதுன்ட்டு கொஞ்சமாக கைக்கு வந்ததெல்லாம் அள்ளி போட்டு ஒரு 2 டைம்லேயே பொரிச்சு முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம ஆதோ பிள்ளைக்கு குட்டியோண்டு பிளேட்டில் ஃபிங்கர் ஃப்ரை போட்டு ஒரு குச்சியை வச்சு அவர்கிட்ட கொடுத்தாச்சு. அவங்களும் எந்திரிச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எந்த குழம்பும் வைக்கல. ஏன்னா வந்து நேற்று தான் கொஞ்சம் தயிர் செஞ்சு வச்சுருந்தேன். தயிரில் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி எங்கள் ஊரில் ரேஷன், அதாவது கவர்மெண்ட் ரேஷன் கடையிலேருந்து ரேஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் 2 பாக்கெட் கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த ஊறுகாய் சரி எப்படி தான் இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு ஊறுகாய் வச்சோம். ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நீங்களும் இந்த ஃபிங்கர் ஃப்ரை ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பாய்.